இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காளை மீனை வந்து ரகரகமாக பிரிக்கிறாங்க. அரை கிலோ சைஸு, கால் கிலோ சைஸ் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. ஏன்னா எல்லாம் ஒரே ரேட்டு வியாபாரம் பண்ண முடியாதுல்ல, விலை விற்க முடியாதனால தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அங்கே பாருங்கள், பார்க்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வந்து கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யாழை பாரு, நானூறு கிராம் இருந்தா சைஸா இது. முந்நூற்றம்பது கிராம் இருந்தா தனியா போடு. யாரு? ஆ, தூக்கு தூக்கு தூக்கு. நானூறு நானூறு கிராம் உள்ளதை எடுத்து போடு தனியா. டேய் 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 தைரியம். டேய் உடியா, கேள கேள கேள.
போன கட்டையை வச்சாங்க யார் மீன் பார்க்கும்போது இருப்பாங்க, கீழே விழுந்துடும், பார்த்துக்கணும்.
ஆடா டேய், நானூறு கிராம் உள்ளதை தனியா போடு.
ஆமாம், பை கூட வச்சுக்கிடுங்க.
பார்த்துக்கிறேன்.
நானூறு கிராம் இருந்தா தனியா போட்டு, அரை கிலோ இருந்தா கிட்ட போடு. நானூறு வருமானு பாத்துக்க, முன்னூத்தம்பது வந்தாலும் எடுக்க முடியாது.
இந்த மீனை பாருங்களேன், கடலில் எப்படி பிடிச்சாங்களோ அதே மாதிரி பக்குவமாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அவ்வளோ அழகாக நீட்டாக ஐஸ் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காகவே இந்த மீனை விலை கொடுத்து வாங்கணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்கவேவும்.
இல்லைங்க, நாங்க தர்றேன் கொட்டு.
இன்றைக்கி காளை மீனை ஒரு கிலோ கஸ்டமர் கேட்டாங்கன்னு வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க சாப்பிட்டுட்டு நாளைக்கு லைனுக்கு போகிறப்ப தான் தெரியும் அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
இதாங்க இருக்கு தர்றேனுங்க, மீடியமானது தாங்க தர்றேன், பயப்படாதீங்க. டீ போடு. நான் ஒன்று கிடக்கு.